Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனம். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அன்பு தேவப்பிள்ளை, ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் எந்த போராட்டங்கள் பிரச்சனைகள் எது வந்தாலும் ஹல்லேலூயா, ஆண்டவர் அதை மாற்றி கொடுப்பாரு. பாருங்க, நேத்து அந்த முந்த நாள் இப்போ இன்னைக்கு இருக்குது, நேத்தைக்கு இப்போ நேற்றைய இப்போ இன்னைக்கு இன்னைக்கு திங்கள் நினைச்சுங்க, இல்லை செவ்வாய்க்கிழமை நினைச்சுங்க. ஆனா நேத்தைக்கு என்ன கிழமை? நேத்தை சண்டே. நேற்று சண்டே ஞாயிற்றுக்கிழமை நம்மளை யாராச்சும் நான் சொல்லுவாங்க சொல்லுவாங்க நாங்கள் உங்களை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம், இல்லாட்டி உங்க உங்களுக்கு இது நடக்காது, அப்படி செய்ய முடியாது, அதெல்லாம் நான் நடக்கவே நடக்காது, நாங்கள் நினைச்சா அதை சாதிச்சிருவோம், அப்படி பண்ணிடுவோம் இப்படி சொல்லுவோம்னா எதெல்லாமோ சொல்லுவாங்க. ஆஹ் ஒருவேளை நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்ல செய்வாங்க, அந்த வேலைக்கு விரோதமாகவே பிரச்சனை உருவாக்குறாங்க. உங்க சொந்த பந்தங்களுக்குள்ள உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனையில உருவாக்குவாங்க. இப்படி நிறைய காரியங்களை செய்ய பார்ப்பாங்க. ஆனா இந்த வசந்த வாக்குத்தத்தம் பாருங்க, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நம்பி இருக்கிற உங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை மட்டும் நம்ம நம்பிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே அவர் ஆயிடுவார். அவர் தான் நமக்கு தாயும் தகப்பனும் எல்லாம் ஆயிடுவார். அப்ப நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா திரும்பி வாசிங்க, தேவனை நம்பி இருக்கிறேன், கடவுளை நான் நம்பி இருக்கிறேன், ஒரு மனுஷனை நம்பல. மனுஷனை நம்புனா எப்போ நம்ம கைவிடப்படுவோம்னு சொல்ல முடியாது. எப்போ நடு ரோட்ல வருவோம். எப்படி சொல்லுவாங்க, ஐயோ இந்த மனுஷனை நம்பிட்டேனே. சிலவங்க சொல்லுவாங்களே, இந்த ஆளை போய் நம்பிட்டேனே, இந்த மனுஷியை போய் நம்பிட்டேனே, இந்த மனுஷனை போய் நம்பிட்டேனே, இந்த அதிகாரியை நம்பிட்டேனே, சே எதிர் வீடுன்னு சொல்லி நம்பிட்டேனே, பக்கத்து வீடுன்னு சொல்லி நம்பிட்டேனே, ரொம்ப ஜீவனை கொடுக்குற நண்பன் என் ஸ்கூல்ல வந்தே கிளாஸ்மேட், இவனை இப்படி நம்பிட்டேனே, என்னை கைவா கைவிட்டுட்டாங்களே, என்னை நடுத்தருவுல கொண்டு விட்டுட்டாங்களே சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா? ஆனா இதுல பாருங்க, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன். இந்த உலகத்துல நம்மளை பயம் காட்டுறதுக்குன்னு மனுஷர்கள், அதிகாரிகள் நிறைய விதத்துல எல்லாம் வருவாங்க. அவங்க நம்ம நினைப்போம் ஆஹ் மிருகங்கள் தான் நம்மளை பயம் காட்டணும். இல்ல, மனுஷ ரூபத்துல மிருகங்கள் சுபாவம், கடவுள் பாதி மிருகம் மீதி. சிலவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பிரச்சனை என்கிட்ட மட்டும் வந்தா நான் வேற மாதிரி டீல் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அப்ப பாதி இவங்க யாரு? மிருகமா தான் தெரியுறாங்க. ஆஹ் கடவுளுக்கு பிள்ளைகள் என்ன செய்யணும்? நம்ம ஒரே கேரக்டர்ஸ். எப்படி ஆமா, நல்லா தாய் தகப்பன் பிறந்த பிள்ளைகளுக்கு எப்பவுமே ஒரே கேரக்டர் தான் இருக்கும். அங்க ஒரு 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 வாக்கு கொடுத்துட்டு அதை செய்யாம செய்யாம போயிட்டு அதுக்கு வேற வேற பதில் சொல்ல மாட்டாங்க. எப்ப என்ன சொல்லுவாங்க, வாக்கு கொடுத்தா வாக்கு கொடுத்தது மாதிரிதான் அப்படியே செய்வாங்க.
அதான் தேவ பிள்ளைகள். ஆனா தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைய குடும்பங்கள்ல கடன், நெருக்கடி, இல்லாமை, தரித்திரம், பஞ்சம், இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு வாக்கு கொடுத்தா அதை நிறைவேற்ற முடியல. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, தேவனை நம்பி இருக்கிறேன். ஆண்டவரை நீங்க நூத்துக்கு நூறு நம்புனீங்கன்னா கண்டிப்பா அநேக போராட்டங்கள் சூழ்நிலைகள் வரதான் செய்யும். ஆனா எல்லா போராட்டத்தையும் தவிடுபடியாக்கி அந்த தடையெல்லாம் தவிர்த்து எரிஞ்சு அதை மாற்றி போட்டு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா நம்ம அவரை நம்புறோம், நம்ம அப்பாவை நம்புறோம். அப்பா என்ன செய்வாரு? காலையில ஒரு பொருளை கேட்டோம்னா சாயங்காலம் வாங்கி தருவாங்களா இல்லையா? சரி, இன்னைக்கு தரலாம்னா அப்பா என்ன செய்வாரு? அவரால் வாங்கி கொடுக்க முடியல, ஒரு ரெண்டு நாள் கழிச்சுனாலும் வாங்கி தருவாரு. ஆனா நம்ம கடவுளை நம்புனா அந்த ஸ்பாட்டுல நீங்க ஒரு மெசேஜ் பண்றீங்க, ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு மெசேஜ் பண்ணும்போது அப்படியே கண்ணிமைக்கு நேரத்தை அப்படி ஸ்பீடா டச்சுன்னு நம்ம ஒரு மெசேஜ் போட்டு அப்படியே வந்து உடனே வந்துருது பாருங்க. அதே சில நேரம் நெட்வொர்க் நெட்வொர்க் பிரச்சனை இருந்ததுன்னா என்ன செய்யும், வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனா நம்ம கடவுளை நம்பிட்டோம்னா போட்ட கண் இமைக்கு அடுத்த செகண்ட்லயே காரியம் நடக்கும். ஏன்னா நம்ம யாரு நம்புறோம்? கடவுளை. கடவுளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா படிப்புகளும் சீரோ தான். கடவுள் அவர் படைத்தவர். அந்த படைப்புகளை ஆராய்ச்சி பண்றதுக்கு தான் அநேகர் இன்னும் கண்டு அநேக காரியங்களை செய்யறாங்க, இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அதனால ஆராய்ச்சி பண்றதெல்லாம் ஒரு விதத்துல நல்லதுதான். ஆனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூத்துக்கு நூறு ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை, நீங்க ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு கலங்கிட்டு இருக்கீங்க, பயந்துட்டு இருக்கீங்க, பதறி போயிருக்கீங்கன்னா அந்த காரியத்துக்கு தான் நான் சொல்ல வரேன். அதை கடவுளுக்கு முன்னால நூத்துக்கு நூறு நம்பி பாருங்க. யாரை நம்பி இருக்கிறீங்க? வசனம் சொல்லுது, தேவ தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எந்த மனுஷனும் எவ்வளவு பெரிய கொம்பு முளைச்ச மனுஷனா இருந்தாலும் உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. எவ்வளவு போராட்டமான வியாதியா இருந்தாலும் இதுல இருந்து முடியாது, நடக்காது, அப்படி இப்படின்னு யாரு சொன்னாலும் கடவுள் சொல்லல, மனுஷன் தானே சொன்னான், கடவுள் சொல்லல. அப்ப கடவுளை பிடிச்சுக்கிடுங்க. ஏசப்பா நீங்க தான் இந்த காரியத்துல எனக்கு விடுதலை கொடுக்கணும்னா ஆண்டவர் கொடுப்பாங்க. ஆண்டவர் நூற்றுக்கு நூறு கொடுப்பாருங்க. தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நம்பின ஜனங்களை என்ன சொல்றாரு? தேவனை நம்பின ஜனங்களை அவர் கைவிட்டதே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு? அந்த அதனால எந்த மனுஷனும் பயப்படாதீங்க. எந்த வியாதி வந்தாலும் அது உங்களை கொண்டு போகாது, பயப்படாதீங்க. வியாதி ஆயிரம் இந்த உலகத்துல நான் அந்த குழந்தை வயிற்றுல உள்ள கர்ப்பிணியா இருந்த சிசு வயிற்றுல இருக்கிறாங்க கர்ப்பிணிகள், அவங்களுக்கு வயிற்றுல கூட குழந்தைகளுக்கு வியாதி வருது. உள்ள இருக்கும்போது சர்ஜரி பண்ணாங்க, ஆபரேஷன் பண்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த அப்புறம் அடுத்த ஆபரேஷன் பாருங்க. வயிற்றுல இருக்க குழந்தைக்கே இவ்வளவு பிரச்சனைனா வெளியில இருக்கிற நம்ம எல்லாம் சும்மாவா இருக்க முடியும்? ரோட்ல போனா அவ்வளோ, ரோட்ல போற அவ்வளோ வியாதிகளும் யாருக்கு மேல வரும்? ரோட்ல நடமாடுற நம்ம மேலதான் வரும். அதை நோயை கண்டு பயப்படாதீங்க, பேயை கண்டு பயப்படாதீங்க, எந்த பிசாசு கண்டு, எந்த ஏவுதல் பில்லி சூனியங்கள் எது வந்தாலும் பயப்படாதீங்க. கடவுள் இருக்காரு. ஏன்னா அவரை மட்டும் நீங்க நம்பிட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு நூத்துக்கு நூறு. நம்ம அம்மா அப்பா சொல்லுவோம்ல, எங்க அப்பா அம்மாவை நான் நூத்துக்கு நூறு நம்புவேன்னா அம்மா அப்பா நூத்துக்கு நூறு நம்ம செய்வாங்க.
அவங்களால இன்னைக்கு செய்ய முடியல, நாளை செய்வாங்க. ஆனா அம்மா அப்பாவை காட்டிலும் கடவுளை நம்பிட்டோம்னா அவரு அந்த ஸ்பாட் உடனே செய்வாரு. ஏன்னா அவருக்கு மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு பர்சன்டேஜ் நீங்க அவரை நம்புனீங்கன்னா செய்வாரு. நீங்க முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் நம்புனீங்கன்னா செய்ய மாட்டாரு. ஹல்லேலூயா. எனக்கு என்ன தேவை இன்னைக்குன்னு கடவுளுக்கு தெரியும். இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு என்ன தேவை, என்ன பிரச்சனைன்னு கடவுளுக்கு தெரியும். அதன் காலத்தில் நேர்த்தியா செய்கிறாரு. எந்த நேரம் நமக்கு தேவை, நம்ம பிள்ளைகளுக்கு எந்த நேரம் தேவை, நம்ம பெரிய பிள்ளைகளுக்கு என்ன தேவை, சின்ன பிள்ளைகள் தேவை, அம்மா அப்பாவுக்கு என்ன தேவை, ஆச்சி பாட்டி தாத்தாவுக்கு என்ன தேவை, நம்ம மாமியாருக்கு என்ன தேவை, மாமனாருக்கு என்ன தேவை, சொந்த பந்தங்களுக்கு என்ன தேவை, நம்ம பக்கத்துல வீட்டுல உள்ளவங்களுக்கு என்ன தேவை, எதிர் வீட்டுக்காரங்களுக்கு என்ன தேவை, கடவுளுக்கு தெரியாமலா இருக்கும்? கடவுளுக்கு தெரியுங்க. அம்மா அப்பா சொந்த நம்ம தாய் தகப்பனுக்கு நமக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு தெரியும் போது நம்மளை படைத்த ஆண்டவருக்கு நம்ம தேவைகள் சந்திக்கப்படுறது, நம்ம தேவைகள், பலவீனங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் தெரியாமலா இருக்கும்? ஹல்லேலூயா. அதனால கவனமா ஒரு ஒரு காரியம் புரிஞ்சுக்கிடுங்க. கடவுள்கிட்ட போங்க. அந்த வசனத்தை திரும்பி வாசிங்க. தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எந்த மனுஷனும் எந்த அதிகாரத்தில் உள்ளவங்களும் உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்க முடி ஒரு முடி கீழே விழனாலும் கடவுளுக்கு தெரியாம கீழே விழாது. கண்டிப்பா கவனமா இருங்க. எந்த சூழ்நிலையும் பதறாதீங்க, பயப்படாதீங்க. ஐயோ நான் மூழ்கி போயிருவனோ, நான் விழுந்து போயிருவனோ, நான் அழிஞ்சு போயிருவனோ, இவங்களே சொல்லிட்டாங்களே, அவ்வளவு பெரிய அதிகாரி அவங்களே சொல்லிட்டாங்களே, இவ்வளவு பெரிய படிச்ச ஆளுங்க அவங்களே சொல்லிட்டாங்களே, யாரு சொன்னா என்னங்க? கடவுள் சொல்லல, மனுஷன் தானே சொன்னா. மனுஷன் இன்னைக்கு சொல்லுவான், நாளைக்கு ஆளை காணாது. இன்னைக்கு நைட்டு சொல்லுவாங்க நான் நாளைக்கு இதை செய்வேன் அதை சாதிப்பேங்க. ஆனா காலையில பார்த்தா ஆளு டெத்து க்ளோஸ். அதான் நாசில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். கடவுளை நம்புங்க. மனுஷன் சொல்லுவான் அப்படி பண்ணு அப்படி இப்படி எல்லாம், அதெல்லாம் மனுஷன் தான், கடவுள் இல்லைல்ல. கடவுளை நம்புனா அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை வெக்கப்பட மாட்டாரு, கைவிடவே மாட்டாரு, அவமானப்பட மாட்டாரு. எல்லா சூழ்நிலையும் இப்ப அனுபவிக்கிறீங்களா, அதுல இருந்து நூற்றுக்கு நூறு விடுதலை கொடுப்பாருங்க. கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் சமந்து ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இயேசப்பா, இந்த நாளிலும் தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஏதோ ஒரு சூழ்நிலையில மாட்டி ஆண்டவரே பயந்து போயிருந்தாங்கன்னா, தவித்து கொண்டிருந்தாங்கன்னா, போராடி கொண்டு இருந்தாங்கன்னா அவங்க சூழ்நிலையை மாற்றி போடுங்க தகப்பனே. ஆண்டவரே, உம்மை நம்புகிற பிள்ளைகள் ஆண்டவரே எந்த சூழ்நிலையும் பயத்தோடு இல்லாதபடி பயத்தின் ஆவியை மாற்றி ஆண்டவரே உம்முடைய பலத்தினால் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய சித்தம் திட்ட தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவேற்றி இந்த குடும்பங்களின் சந்ததி இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக, உயர்த்துவீராக என்று இயேசு விடுதலை கொடுப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.